ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, தேஜஸ் நிறைந்த என் கண் உன் கண்ணில் பட்டால் சட்டென தொட்டுவிடு. இன்று இரவுக்குள் நிச்சயம் இது உன் கண்ணில் படும். அப்படி இது இன்று உன் கண்ணில் பட்டுவிட்டால் ஒரு காரணத்திற்காகத்தான் உன் கண்ணில் பட்டிருக்கிறது என்று யோசிக்காமல் என்னை தொட்டு நான் சொல்வதை கேள். முடியாத ஒன்றை கூட நடத்தி காட்டுபவர்தான் உன் சாயப்பா நான். நான் உன் வாழ்வில் இருக்கும்போது நீ எதற்காகவும் பயப்படாதே. உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும். அதை புரிந்து கொள். உன் உழைப்பு என்றுமே வீணாகாது என் குழந்தையே. உன் வாழ்வில் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் உனக்கு கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் அவசியமும் வேண்டும். இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு மட்டும் வந்து கொண்டே இருக்கிறது என்று புலம்பாதே. நான் உனக்கு பல முறை கூறிவிட்டேன், இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது என்று. உனக்கு பெரிதாக தெரியும் பிரச்சனை மற்றவர்களுக்கு சிறிதாகப்படும். உனக்கு சிறிதாக இருக்கும் பிரச்சனை மற்றவருக்கு தலையாய பிரச்சனையாக இருக்கும். உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை என்றால் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு. உன் காரியம் நிச்சயம் கைகூடும். நிகழ்காலம் உனக்கு கடினமானதாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்து கொள்ளாதே. நிலைகள் மாறும், காலம் மாறும். உன் அப்பா நான் மாற்றுவேன். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நல்ல பெயரோடு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய். நீ கலங்காதே என் தங்கமே. உன்னோடு உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் உன் சாயப்பாவான நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நல்லதே நடக்கும். வரும் காலம் நிச்சயம் உனக்கு சிறப்பாக இருக்கும். உன்னை கரை சேர்க்கத்தான் நான் இங்கு சில நிகழ்வுகளை நடத்தி கொண்டு இருக்கிறேன். அதை புரிந்து உன் வேலையை நீ சரியாக செய். அலட்சியமாக இருக்காதே. உன்னிடம் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் எண்ணமாகத்தான் இதுவரை இருக்கிறது. அதை நீ செயலில் செய்யாமல் இருக்கிறாய். எல்லாம் உன் வசம் வரும் காலத்தை நீ நெருங்கிவிட்டாய். இந்த நேரத்தில் உன் மனதில் வேறு எந்த விதமான அலட்சியமான எண்ணங்களுக்கும் இடம் கொடுக்காதே. உன்னை நான் வாழ்வில் உயர்த்தி நடத்தத்தான் இங்கு உனக்கான நேரத்தை தருவதற்கு போராடி கொண்டு இருக்கிறேன். என் பிள்ளையான நீ வாழ்க்கையில் பொறுப்பாளியாக இருக்க வேண்டும் என்பதுதான் என் எண்ணம். உன் அலட்சிய போக்கை தூக்கி வெளியே எறி. உன் வாழ்க்கையில் நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய்.
யாரையும் உடலாலும் மனதாலும் காயப்படுத்தாதே. இன்று நீ பலமிக்கவனாக இருக்கலாம், ஆனால் நினைவில் வைத்துக்கொள், காலம் உன்னை விட பலமிக்கது என்று. என் செல்ல குழந்தையே, ஒரு நல்ல செய்தி விரைவில் வரும். உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சியடையப் போகிறது. உனக்கான நேரம் துவங்கிவிட்டது என் தங்கமே. இனி உன் வாழ்வில் எப்போதும் சந்தோஷம்தான். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.